செப்டம்பர் 1, 2024ல இருந்து பேங்கிங் அண்ட் ஃபினான்ஸ் செக்டர்ல வரக்கூடிய முக்கியமான சேஞ்சஸ் பத்தி இந்த வீடியோல பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் அண்ட் ஃபார்மோஸ்ட், IDFC credit கார்ட்ஸ்ல சில சேஞ்சஸ் கொண்டு வந்திருக்காங்க. மினிமம் அமௌண்ட் டியூ MAD அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அமௌண்ட் இருக்கும். ஸோ வழக்கமாக நம்ம எந்த கிரெடிட் கார்டுனாலும் ஸ்பெண்ட் பண்ணிட்டோம் அப்படிங்கிற பட்சத்தில் அந்த அமௌண்ட்ல மினிமமா இவ்வளோ டியூ வந்து கட்டலாம். அவுட்ஸ்டாண்டிங் டியூ அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று இருக்கும். ஸோ அவுட்ஸ்டாண்டிங் டியூ அப்படிங்கிறது மொத்தமாக நம்ம பண்ணக்கூடிய எல்லா செலவுகளையும் அந்த மாசத்துக்கான ஸ்டேட்மெண்ட் ஜெனரேட் ஆகிற டேட்ல ஆஸ் ஆஃப் that date என்னென்ன செலவுகள் பண்ணிருக்கோமோ அதை மொத்தமாக கவுண்ட் பண்ணி அவுட்ஸ்டாண்டிங், டோட்டல் அவுட்ஸ்டாண்டிங் சொல்லுவாங்க. மினிமம் அமௌண்ட் டியூ அப்படின்னு சொல்லி இருக்கும். ஸோ டோட்டல் அவுட்ஸ்டாண்டிங் பே பண்ண முடியாத சில ஃபினான்ஷியலி ரொம்ப கஷ்டமான சில மாசங்கள்ல மட்டும் இந்த மினிமம் அமௌண்ட்டை நம்ம பே பண்ணிக்கலாம். ஸோ குறைஞ்சபட்சம் அந்த அமௌண்ட்டையாவது நம்ம பே பண்ணிட்டோம் அப்படின்னா கிரெடிட் கார்டோட பில்லை வந்து நம்ம கரெக்டாக பே பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புரிதலுக்கு நம்ம வந்துக்கலாம். பட் ஸ்டில் மினிமம் அவுட்ஸ்டாண்டிங் கட்டினாலும் டோட்டல் அவுட்ஸ்டாண்டிங் டியூ வந்து அந்த இன்ட்ரெஸ்ட் ஃப்ரீ பீரியடை தாண்டும் போது அதுக்கான இன்ட்ரெஸ்ட் விதிப்பாங்க அப்படிங்கறத ஞாபகம் வச்சுக்கணும். பட் ஸ்டில் இந்த மினிமம் அமௌண்ட் டியூ கால்குலேட் பண்ணப்படுற விதத்துல ஒரு சின்ன சேஞ்ச் கொண்டு வர போறாங்க. அண்ட் இந்த சேஞ்ச் ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். எஸ்பெஷலி ஏதாவது ஒரு மாசத்துல நமக்கு பெருசா ஒரு செலவு வந்துருச்சு, கிரெடிட் கார்டு மூலியமா பண்றோம் அப்படிங்கும்போது கண்டிப்பா இந்த சேஞ்ச் யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஸோ மினிமம் அமௌண்ட் டியூ அப்படிங்கிறது பிரின்சிபலா டோட்டல் எவ்வளோ டியூ இருக்கோ அதுல இருந்து 5% மினிமம் அமௌண்ட் டியூவா கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு இது வரைக்கும் ரூல்ஸ் இருந்துச்சு. இப்போ அந்த அமௌண்ட்டை 2%ஆ மாற்ற போறாங்க, இன்னும் கொஞ்சம் குறைக்க போறாங்க. அப்படி இருக்கும்போது நம்ம மினிமம் அவுட்ஸ்டாண்டிங் வந்து ரொம்ப கம்மியான அமௌண்ட்டாக தான் வரும். இது கொஞ்சம் மிஸ்லீடிங்காகவும் இருக்கும். கரெக்டாக நம்ம ஃபாலோ பண்ணி பே பண்ணலை அப்படின்னா கிரெடிட் கார்டு கடனுக்கு போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. பட் ஸ்டில் ஒரு மாசத்துல ஏதாவது ரொம்ப பெரிய செலவு வந்துருச்சு, என்னால் இந்த மாசம் ஃபுல் பே டியூவையும் கட்ட முடியாது அப்படிங்கிறவங்களுக்கு அந்த மினிமம் டியூ வந்து கொஞ்சம் குறைச்சு காட்டப்படும். இதுக்கு முன்னாடி 5% இருந்தது, இப்போ 2% ஆக்கியிருக்காங்க. ஸோ இதுல என்னென்ன அவுட்ஸ்டாண்டிங் பேமெண்ட்ஸ் எல்லாமே எடுத்துக்குவாங்க அப்படின்னா கேஷ் வித்ட்ராவல்ஸும் இன்க்ளூடட். அஃப்கோர்ஸ் நம்ம பண்ணக்கூடிய மற்ற ரெகுலரான ஆன்லைன் ஆஃப்லைன் பர்ச்சேசஸ் இல்லாம கேஷ் வித்ட்ராவல்ஸ் அண்ட் யாருக்காவது நம்ம பணம் அனுப்புறோம் அப்படின்னா அதையும் வந்து கணக்கில் எடுத்துப்பாங்க. So next important change IDFC credit கார்ட்லேயே வந்திருக்கிற சேஞ்ச் என்ன அப்படின்னா அந்த பில்லிங் சைக்கிள், அதாவது உங்களுடைய ஸ்டேட்மெண்ட் ஜெனரேட் ஆயிட்டு நீங்க எந்த டேட்குள்ள டியூ டேட்குள்ள அந்த அமௌண்ட்டை கட்டணும், அந்த வந்து இன்ட்ரெஸ்ட் ஃப்ரீ பீரியடா இருக்கும் அப்படி சொல்லி பீரியட் இருக்கும் இல்லையா, அது வந்து முன்னாடி 18 டேஸா இருந்துச்சு, இப்போ அதை 15 டேஸா மாத்திருக்காங்க. Which means கொஞ்சம் குறைச்சிருக்காங்க, ஒரு 3 நாள் கம்மி பண்ணிருக்காங்க. ஸோ இதை ரொம்ப கேர்ஃபுல்லா கவனிச்சுக்கோங்க. முன்னாடி மாதிரி நீங்க 18 டேஸ் எடுத்துக்கிட்டு கட்டிட்டு இருக்கீங்க அப்படின்னா 15 டேஸை எக்ஸீட் பண்ணி நீங்க கட்டக்கூடிய எந்த பில்லுக்கும் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் விதிக்கப்படும் அப்படிங்கறத ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ 18 டேஸ்ல இருந்து இப்போ 15 டேஸா அந்த இன்ட்ரெஸ்ட் ஃப்ரீ பீரியடா மாத்திருக்காங்க. இதுவும் செப்டம்பர் 1, 2024ல இருந்து அமலுக்கு வருது. HDFC bank தன்னுடைய கிரெடிட் கார்ட்ஸ்ல ரிவார்ட் பாயிண்ட்ஸ்ல சில சேஞ்சஸ் கொண்டு வந்திருக்காங்க. இது செப்டம்பர் 1, 2024ல இருந்து அமலுக்கு வருது. என்ன அப்படின்னா யூட்டிலிட்டி பில் பேமெண்ட்ஸ் பண்றோம் இல்லையா, ஸோ அதுல நம்ம ஏர்ன் பண்ணக்கூடிய ரிவார்ட் பாயிண்ட்ஸ்ல மேக்ஸிமம் கேப்பா பர் மந்த்துக்கு 2000 ரிவார்ட் பாயிண்ட் செட் பண்ண போறாங்க. Which means 2000க்கு மேல நம்மளால ரிவார்ட் பாயிண்ட்ஸ் ஏர்ன் பண்ண முடியாது, நம்ம எவ்வளவுதான் யூட்டிலிட்டி பில்ஸ் பே பண்ணோம் அப்படின்னாலும். அதே மாதிரி telecom and cable related transactions அந்த கார்டில் பண்றோம் அப்படின்னாலும் அதுக்கும் பர் மந்த்ல 2000 ரிவார்ட் பாயிண்ட்ஸ்க்கு மேல ஏர்ன் பண்ண முடியாது. ஸோ அப்பர் கேப் வந்து 2000 செட் பண்ணிட்டாங்க. எஜுகேஷன் ரிலேட்டட் பேமெண்ட்ஸ் வந்து நம்ம தேர்ட் பார்ட்டி ஆப்ஸ் மூலியமா பண்றோம், லைக் கிரெட் செக் அந்த மாதிரி ஆப்ஸ் மூலியமா பண்றோம் அப்படிங்கும்போது அதுக்கு எந்த விதமான ரிவார்ட் பாயிண்ட்ஸும் கிடைக்காது. At the same time third party apps use பண்ணாம டேரக்டா கிரெடிட் கார்டை யூஸ் பண்ணி அந்த வெப்சைட்லயே போய் கட்டுறோம், இல்லைன்னா ஒரு ஸ்கூல்லயோ ஏதாவது ஒரு இன்ஸ்டிடியூஷன்லயோ அவங்களோட பிஓஎஸ் மெஷின் வச்சிருப்பாங்களே அதுலயே போய் கட்டுறோம் அப்படின்னா நமக்கு ரிவார்ட் பாயிண்ட்ஸ் உண்டு. மற்றபடி தேர்ட் பார்ட்டி ஆப்ஸ் மூலயமா பண்ற அந்த டிரான்சாக்ஷன்ஸ்க்கு ரிவார்ட் பாயிண்ட்ஸ் எதுவுமே கிடையாது. அண்ட் ரொம்ப முக்கியமா வாலெட்டை லோட் பண்றது அண்ட் ஈஸி இஎம்ஐ டிரான்சாக்ஷன்ஸா கன்வெர்ட் பண்றது, இந்த ரெண்டு விதமான டிரான்சாக்ஷன்ஸ்க்கும் இனிமேல் ரிவார்ட் பாயிண்ட்ஸ் கிடைக்காது. அடுத்தது எல்பிஜி சிலிண்டரோட பிரைஸ். இந்த பிரைஸ் வந்து எவ்ரி மந்த் ரிவைஸ் பண்ணப்படுது. அதனால மாசம் தொடங்குது அப்படின்னாலே அதோட பிரைசஸ் ரிவைஸ் பண்ணப்படுது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஆர்வமா எல்லாரும் வந்து எதிர்நோக்கி காத்திருப்போம். ஸோ ஜூலை அண்ட் ஆகஸ்ட் இந்த ரெண்டு மாசத்துல பார்த்தோம் அப்படின்னா கமர்ஷியல் சிலிண்டர்ஸ் இருக்கு இல்லையா, அதோட ப்ரைசஸ் வந்து இறக்கி ஏற்றப்பட்டுச்சு. அதாவது ஜூலை சேஞ்சில் வந்து 30 ருபீஸ் குறைச்சாங்க. அதுக்கப்புறம் 8 ருபீஸ் 50 பைசே வந்து ஆகஸ்ட்ல இன்க்ரீஸ் பண்ணாங்க. ஸோ செப்டம்பர்ல என்ன பண்ண போறாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியல. பட் இந்த மாதிரி ரிவிஷன் வந்து both commercial cylinders and domestic cylinders ரெண்டுக்குமே பண்ணுவாங்க. டொமஸ்டிக் சிலிண்டர்ஸ்ல ரொம்ப டிராஸ்டிக் சேஞ்சஸ் கொண்டு வராட்டியும் கமர்ஷியல் சிலிண்டர்ஸ்ல ரொம்ப சின்ன சேஞ்ச் கொண்டு வந்தா கூட அது பொதுவாகவே ஃபுட் ப்ரைசஸ், ஃபியூவல் ப்ரைசஸ் எல்லாத்தையுமே வந்து பாதிக்கும் அப்படிங்கிறது தெரியும். ஸோ பொதுவாகவே விலைவாசி கொஞ்சம் எல்லாத்துலயுமே நம்ம உயர்ந்து நம்மள கன்சியூமர்ஸை வந்து அது பாதிக்கும். அதனால என்ன பண்ண போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஸ்பாம் கால்ஸ், அன்வான்ட் கால்ஸ் நிறையவே வருது. இது மூலியமா ஃப்ராடுலண்ட் ஆக்டிவிட்டிஸ் ரொம்ப ரொம்ப அதிகமாகுது அப்படிங்கிறது ரீசெண்ட் டேஸ்ல நம்ம பார்த்துட்டு வரக்கூடிய ஒரு விஷயம். இதனால TRAI என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா எல்லா டெலிகாம் சர்வீஸ் ப்ரொவைடர்ஸ்க்கும் ஒரு முக்கியமான ஸ்ட்ரிக்டான ஒரு ரூலை கொண்டு வந்திருக்காங்க. செப்டம்பர் 1st இருந்து அவங்க வந்து இதை ஃபாலோ பண்ணணும். So commercial calling and messaging இருக்கு இல்லையா, அதாவது ஏதாவது ஒரு கம்பெனியோ இல்லைனா ஏதாவது ப்ரொமோஷனுக்கு, அட்வர்டைஸ்மெண்ட்டுக்கு இந்த மாதிரி வந்து கமர்ஷியலாக வந்து ஃபர்ம்ஸோ கம்பெனிஸோ கால் பண்றாங்க இல்ல மெசேஜ் பண்றாங்க அப்படின்னா அவங்களுடைய calls and message should go through a specific platform. அதாவது அவங்களுடைய calls should go through a specific platform அப்படின்னு சொல்லியிருக்காங்க. டிஸ்ட்ரிபியூட்டட் லெட்ஜர் டெக்னாலஜி அப்படின்னு சொல்லப்படுற இந்த பிளாட்ஃபார்ம் மூலியமா தான் போகணும். இது வந்து block chain based technology. So கம்பெனிஸோட calls எல்லாம் மெசேஜஸ் எல்லாம் இது மூலியமா இந்த பிளாட்ஃபார்ம் மூலியமா தான் த்ரூ ஆகுதா அப்படிங்கறத மேஜர் சர்வீஸ் ப்ரொவைடர்ஸ் எல்லாருமே உறுதி செஞ்சுக்கணும். ஸோ இந்த டிரான்சிஷனையும் அவங்க பண்ண ஆரம்பிக்கிறதுக்கு செப்டம்பர் 1 தான் டேட் கொடுத்துருக்காங்க. இந்த டிரான்சிஷனை செப்டம்பர் எண்டுக்குள்ள அவங்க எல்லாரும் கம்ப்ளீட் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த டிரான்சிஷன் பண்ணிட்டாங்க அப்படின்னா ஸோ நம்ம கன்சியூமர்ஸ் என்ன ஃபீல் பண்ணுவோம்னா நல்லா நமக்கு பார்க்கும்போதே நிறைய அன்வான்ட் அண்ட் ஸ்பாம் கால்ஸ் கண்டிப்பா சப்ஸ்டான்ஷியலா வந்து குறைஞ்சிரும். ஸோ அந்த calls, unwanted calls and spam calls நிறைய குறையுது அப்படிங்கிற பட்சத்தில் தேவையில்லாத ஃப்ராட்லண்ட் ஆக்டிவிட்டியில மாட்டிக்கிற விஷயமும் நல்லா கணிசமா குறைஞ்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கறாங்க. ஸோ இது எப்படி போகுதுன்னு பார்ப்போம். சென்ட்ரல் கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ்க்கு ஒரு குட் நியூஸ் அமையலாம். இந்த செப்டம்பர் 1st எல்லாருமே எதிர்நோக்கி கொண்டிருக்கிற ஒரு விஷயம் என்னன்னா டிஏ வந்து ஹைக் பண்ண போறாங்க. அதாவது 50% இப்போ இருக்கு, அது 53% ஹைக் பண்ண போறாங்க அப்படிங்கிறது எல்லாரும் எதிர்பார்த்திருக்கக்கூடிய ஒரு விஷயம். ஸோ இந்த விஷயம் ரோல் அவுட் ஆயிருச்சு அப்படின்னா ஆப்வியஸ்லி சென்ட்ரல் கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸ் எல்லாருக்குமே வந்து இன்க்ரீஸ்ட் இன்கம் கிடைக்கும். அதை பொறுத்து அவங்களுடைய லைஃப் ஸ்டைல் கொஞ்சம் இம்ப்ரூவ் ஆகும். At the same time inflation அப்படின்னு ஒரு விஷயம் இருக்கு. ஸோ அதற்கு எதிராக அவங்க வந்து அவங்களுடைய ஃபினான்ஷியல் பிளானிங்கை பண்ணிக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். அடுத்தது ஆதார் கார்டில் காஸ்ட் ஃப்ரீயா அப்டேட்ஸ் பண்ணிக்கிற டேட். இந்த டெட்லைன் வந்து ரெண்டு வாட்டி இன்க்ரீஸ் பண்ணிருக்காங்க. அதாவது ஃபர்ஸ்ட் ஜூலை 31 இருந்துச்சு, அப்புறமா இப்போ செப்டம்பர் 14 அந்த டேட்டை மாத்திருக்காங்க. So name, address, phone number இந்த மாதிரி சில விஷயங்களை ஆதார் கார்டில் சேஞ்ச் பண்ணிக்கணும் அப்படின்னா காஸ்ட் ஃப்ரீயா அதுக்கப்புறமும் நீங்க சேஞ்ச் பண்ணிக்கலாம். பட் அதுக்கு ஒரு காஸ்ட் இருக்கும். இப்போ இந்த செப்டம்பர் 14க்கு முன்னாடி நீங்க அப்டேட் பண்ணிக்கிட்டீங்க, உங்களுக்கு ஏதாவது அப்டேட் பண்ணணும் அப்படின்னா அது அவசரமா செப்டம்பர் 14க்குள்ள பண்ணிட்டீங்க அப்படின்னா காஸ்ட் ஃப்ரீயா பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமும் நீங்க அப்டேட்ஸ் பண்ணிக்கலாம். பட் அதுக்கு ஒரு காஸ்ட் இருக்கும் அப்படிங்கறத ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ இதெல்லாம் தான் பேங்கிங் அண்ட் ஃபினான்ஸ் செக்டர்ல பொதுவாக நம்மளுடைய மணி புழக்கத்தை பெருசா பாதிக்கக்கூடிய சில சேஞ்சஸ். ஸோ இந்த சேஞ்சஸ்லாம் செப்டம்பர் மாசத்துல பிரைமா இருக்கக்கூடிய சேஞ்சஸ். இது இல்லாமலும் சில சேஞ்சஸ் கவர்மெண்ட் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணலாம். So we have to stay tuned. எது எப்படி போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். இந்த வீடியோ உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. இந்த சேஞ்சஸ் பத்தி அவங்களும் கண்டிப்பா தெரிஞ்சுக்கிட்டோம். இப்போ நான் ஷேர் பண்ண சேஞ்சஸ்ல ஏதாவது உங்களுக்கு டவுட்ஸ் இருக்கு அப்படின்னா தாராளமா அந்த கமெண்ட் செக்ஷன்ல கேளுங்க, அதுக்கான ரிப்ளைஸ் நான் தரேன். இதே மாதிரி இன்னொரு யூஸ்ஃபுல் தகவலோட நான் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். Until then, it's bye from Jane. நன்றி, வணக்கம்.